அதிமுகவில் மறுபடியும் ஒரு கோஷ்டி பூசல்.
திரும்ப திரும்ப ஒரு கருத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மற்றவங்க எப்படி உருவாக்குறாங்கன்னா, அதிமுக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, இது ஒரு கட்சியே கிடையாது, இதுக்குள்ளே வேறு இவர் இருக்கார், அவர் இருக்கார், இவங்க பண்ணுறாங்க அவங்க பண்ணுறாங்க அப்படி. அப்படியே Sengottaiyan போனாலும் ஒன்றும் பெரிய ஓபிஎஸ் போனார், அந்த மாதிரி Sengottaiyan போனான்ற மாதிரி தான் ஆகுமே தவிர அவர் அந்த மாதிரி போகக்கூடிய ஆளும் கிடையாது. gokula indira கட்சி உள்கூட்டத்தில் பேசியிருக்காங்க, அமைச்சராக என்னை மதிக்கலை அப்படின்றது சாதாரண விஷயம். இது எல்லா கட்சியிலும் நடக்கும். நடக்கலையா? மற்ற கட்சியில் பேசலையா? அப்போ இதே கொண்டு வந்து இதே ஒரு உள்கட்சி பிரச்சனை மாதிரி மாற்றுறாங்க. உள்கட்சி பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கும், சரி பண்ணிக்குவாங்க.
இல்லை, இதுக்கு வந்து Thirumavalavan உடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல,
ஸ்போக்ஸ் பர்சன் முன்ன ஆளூர் ஷானவாஸ் இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்க. இவரும் அடிக்கடி அதிமுக திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக மாறிடுவார். என்ன நரேட்டிவ்னா இதுதான், ஓபிஎஸ்ஐ ஒரு பெரிய பிம்பமாக இந்த மீடியாக்கள் தூக்கி பிடிச்சிக்கிட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதில் ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஓபிஎஸ் அவர் பையனே மதிக்கல, அவர் தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிட்டார். இப்போ
நாளைக்கு எப்போ தானே தேர்தல் நெருக்கத்தில் Bjp போய் சேர முடியும். அதனால் அவர் அதை இதை யோசிச்சுட்டு, ஏன்னா ADMK ல தூக்கி விட்டு பார்த்தாரு, நடக்கலை. அதனால் அவர் Bjp பக்கம் தான் ஒதுங்கணும்.
இல்லை தவெக பக்கம் போகிறதா சொல்கிறாங்க.
எடுத்துக்கிட்டால் நல்லதாங்க. தேனி மாவட்டத்தில் ஒரு வலுவான ஒரு தலைவர் கிடைப்பார்.
seeman என் கூட இருக்கவங்க யாருக்காவது periyar வேணும்னா தயவு செஞ்சு போயிருங்க, நான் வந்து யாரும் நிறுத்த மாட்டேன், போயிட்டே இருங்க அப்படிங்கிற இடத்துக்கு மறுபடியும் வந்துட்டார்.
அப்போ இவருக்கு அந்த தடுமாற்றம். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவர் புலிவாலை பிடிச்சிட்டாரு, கௌரவமாக அதை விட்டு போய் நகரலாம். ஆனால் இவர் விட்டால் எங்கே அடிச்சிருமோன்னு இவர் விடாமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஹெச்ராஜா மாதிரி ஆகிடுவார்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் மறுபடியும் ஒரு கோஷ்டி பூசல் அப்படின்னு ஊடகங்கள் சொல்கிறாங்க. உண்மையில் கோஷ்டி பூசலாம் தெரியல. அந்த Athikadavu-Avinashi திட்டம் தொடர்பாக ஒரு பாராட்டு விழா முன்னாள் முதலமைச்சராக இருக்க எடப்பாடிக்கு நடக்கும் பொழுது அதில் வந்து mgr Jayalalitha ஃபோட்டோ வைக்கல, அதனால நிகழ்ச்சி நான் புறக்கணித்தேன் அப்படின்னு Sengottaiyan சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட போய் மைக்கப்பட்டு கேட்குறாங்க, அவர் சொல்கிறாரு. அதை வந்து இந்த பக்கம் வந்து Thirumavalavan கேட்கும்போது அதிமுகவை பாஜக விழுங்க பார்க்கிறது, அவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. Sengottaiyan புறக்கணிச்சதுக்கு இதுதான் காரணமாக பாஜகவுடைய கைங்கரியம் இதுக்கு பின்னாடி இருக்கா?
அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இந்த ஒரு சார்பு ஊடகங்கள், சார்பு இல்லாத ஊடகம்னு பார்த்தா ரெண்டு தான் இருக்கும் போல், நியூஸ் ஜேவும் ஜெயா ப்ளஸ்ஸும். அது கூட ரெண்டு பேர்கிட்ட பிரிஞ்சு கிடக்குது. அதிமுகவுக்கு எதிராக சொல்கிறேன்,
அதிமுகவுக்கு எதிராக வந்து ஒரு சேனல் தான், ஒன்று டிடி விட்டுருக்கனால அது எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்கும்.
பெரும்பாலும் அந்த மாதிரி போடுறதில்ல அவங்க, அந்த மாதிரி விஷயங்களா. அப்போது அதிமுகக்குள்ளே சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை பெருசாக காமிச்சு அதை பற்றி விவாதம், டெய்லி மற்ற பிரச்சனைகள் பின்னுக்கு தள்ளுறது விவாதம்னு நடுவில் seeman கண்டென்ட் கொடுத்துட்டாருன்னு வச்சிங்களேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு கண்டென்ட்டே அதிமுகவுக்கு எதிரான ரெட்டை இலை கிடைக்குமா கிடைக்காதா, அதுவா இதுவா, இல்லாட்டி கவர்னர் நடுவில் வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு போவார். இப்படி தான் நடக்கும். அப்போது அதிமுகவில் 6 அமைச்சர்கள் எடப்பாடிக்கு எதிராக திரண்டனர்னு ஒரு சும்மா ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார்.
போய் சந்திச்சே கூட பேசியிருக்கலாம். ஆனால் அதை ஒரு பெரிய பேசு பொருளாக்கி எப்படி கொண்டு போனாங்க, ஒத்துக்கிட்டார்.
சந்திச்சது Sengottaiyan ஒத்துக்கிட்டார். அதுக்கு பிறகு
அது எல்லா கட்சியிலும் இருக்குங்க. இந்த கட்சியில் போய் பேச முடியாது. திமுகவில் எல்லாருக்கும் அதிருப்தி இல்லையா? பேசினா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு யாரும் பேசுறதில்லை,
பேசுகிறாங்க, அதுவும் ஊடகங்களில் வருது, அது பிரிண்டில் வரனால பிரிண்டோட நின்றுது.
அப்படியே போயிடும். அப்போது அஜெண்டா தெரியுதா? சேம் இதே தான். ஒருத்தர் பேசினார், 40 எம்எல்ஏக்களோட CV Shanmugam SP வேலுமணியும் வெளியில் போக போகிறாங்க, அன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆக போகுது. நாங்கள் ஒன்றும் நடக்கலை.
ஏக்நாத் ஷிண்டேல ஆரம்பித்து எல்லா கதையும் சொன்னாங்க.
அதே மாதிரி அந்த செயற்குழு கூட்டத்தை ஏன் தள்ளி வச்சு அவசர செயற்குழுவாக கூட்டுறாங்கன்றதுக்கு பெருசாக இது பண்ணாங்க. அதற்கு பிறகு இன்று வரை ஓபிஎஸ்ஐ ஒரு பெரிய பிம்பமாக இந்த மீடியாக்கள் தூக்கி பிடிச்சிக்கிட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதில் ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஓபிஎஸ் அவர் பையனே மதிக்கல, அவர் தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிட்டார். இப்போ
நாளைக்கு எப்போ தானே தேர்தல் நெருக்கத்தில் Bjp போய் சேர முடியும். அதனால் அவர் அதை இதை யோசிச்சுட்டு, ஏன்னா ADMK ல தூக்கி விட்டு பார்த்தாரு, நடக்கலை. அதனால் அவர் Bjp பக்கம் தான் ஒதுங்கணும்.
இல்லை தவெக பக்கம் போகிறதா சொல்கிறாங்க.
அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ரசிகர் அப்படிங்கிறனால இயக்கம் மாதிரி வச்சு ஒரு கூட்டணி போவார் அப்படி.
எடுத்துக்கிட்டால் நல்லதாங்க. தேனி மாவட்டத்தில் ஒரு வலுவான ஒரு தலைவர் கிடைப்பார். ஆனால் இவங்க அதை எப்படி யோசிப்பாங்கன்னு தெரில. அப்போது இந்த ஒரு ஓபிஎஸ்ஐ ஒரு பெரிய பிம்பமாக காட்டுகிற ஏற்பாடு. ரெட்டை இலை மேட்டர் கோர்ட்டு நேற்று கூட ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிச்சிருக்கு, உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணாதீங்கன்னு. திரும்ப திரும்ப ஒரு கருத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மற்றவங்க எப்படி உருவாக்குறாங்கன்னா, அதிமுக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, இது ஒரு கட்சியே கிடையாது, இதுக்குள்ளே வேறு இவர் இருக்கார், அவர் இருக்கார், இவங்க பண்ணுறாங்க அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அதிமுகன்ற கட்சி தனியாக நின்று 25% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அது ஒரு தலைமையின் கீழே வலுவாக இருக்குது. இப்போது இதில் ஏதாவது பண்ணணுன்றது தான் எது கிடைக்கும் அப்படின்றப்ப தான் இவர் கண்டென்ட் கொடுத்துருக்காரு Sengottaiyan. அது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாராட்டு விழா ஒன்றும் அதிமுக நடத்துகிற பாராட்டு விழா கிடையாது. அது ஒரு விவசாய இயக்கங்கள் Athikadavu-Avinashi திட்டத்துக்கான ஒரு இது. அதில் எல்லா கட்சி தலைவரும் பாஜக உட்பட அதில் கலந்துட்டார், கருநாகராஜன் கலந்துட்டார்னு நினைக்கிறேன். அப்போது யாருமே சின்னத்தை யூஸ் பண்ணக்கூடாது, மற்ற இதை பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த இதுடைய இது. அந்த அடிப்படையில் படம் இல்லை. Sengottaiyan சொல்கிறதும் அந்த கூட்டத்தில் அந்த படம் இல்லை. ஏன்னா Jayalalitha தான் அதுக்கான ஒரு இது பண்ணவங்க. அது படம் இல்லைன்றதுனால நான் அந்த கூட்டத்துக்கு போகலங்க, புறக்கணிக்கலை, நான் போகல, போக விரும்பலைன்னு போகலன்றார். அவ்வளோதான். அதை வந்து எடப்பாடி வெர்சஸ் Sengottaiyan மாற்றிட்டாங்க. இது ஒரு படி தாண்டி Sengottaiyan Sasikala ட்ட பேசிக்கிட்டு இருக்காருன்னு மாற்றிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியல ஒரு விஷயம், பல தலைவர்கள் Sasikala ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ADMK ல இருக்கிறவங்க ஒரு சாஃப்ட் கார்னர் தான் இருக்கிறாங்க.
எடப்பாடியே வந்து Sasikala மேலே சாஃப்ட் கார்னரில் தான் இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு. ஓபிஎஸ் கட்சி கொடி பயன்படுத்தக்கூடாது, கரவேட்டி கட்டக்கூடாதுன்னு கோர்ட் வரைக்கும் போனவங்க Sasikala வந்து அந்த சுற்றுப்பயணத்தின் போது கொடியை வச்சுட்டு போனாங்க. வெளியே வரும்போது கொடியேற்ற யூஸ் பண்ணக்கூடாதுனாங்க. அதுக்கப்புறம் சுற்றுப்பயணத்துக்கு பயன்படுத்தும் போது அதிமுக அமைதியாக தான் இருந்துச்சு. எடப்பாடியுமே அது கேஸும் போடல, அப்படியே தான் விட்டாங்க.
இல்லை, அது ஒரு பெரிய விஷயமா அவங்கள பார்க்கலங்க. Sasikala வந்து அவங்க ஒன்றும் கட்சி ஆரம்பிக்கல, இயக்க ஆரம்பிக்கல. இன்னொன்று பாருங்கள், அவங்க இவங்களை அட்டாக் பண்ணவே இல்லை. ஒற்றுமையை பற்றி மட்டும்தான் Sasikala பேசுகிறாங்க. எப்படி ஒன்றுபடுத்துன்னு எனக்கு தெரியுன்றாங்க. அது எப்படி நடக்கும்னு தெரியாது. இது வரைக்கும் இவங்க என்ன பயம்னா, ஒரு அமைப்பாக நின்றுச்சு. அந்த அமைப்பு தேர்தலை சந்திக்க போகுது, பொது தேர்தலை. திடீர்னு இவங்களை உள்ளே கொண்டு வந்தால், Sasikala கொண்டு வந்தால் அது எடப்பாடி தலைமைக்கே பெரிய பிரச்சனையாகும். அதனால் அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அது தனி. டிடிவி தனியாக கட்சி ஆரம்பித்து போயிட்டார். அதிகபட்சமாக கூட்டணி கூட்டு வரலாம். ஆனால் அவர் வந்து Bjp க்கு ஆதரவாகவே அதிமுக அட்டாக் பண்ணுறதுலேயே அவர் காலம் போகுது. ஒற்றுமைன்னு பேசுவார். ஆனால் ஒற்றுமைக்கு எதிராக வாக்குமூலங்கள், பேச்சு, பேட்டிகள்னால் எப்படி ஒற்றுமை வரும்?
எடப்பாடி வேணாம், ஆனால் அதிமுக வேணும்.
அது எப்படி எடப்பாடி தலைமையை அதிமுக ஏற்றுக்கிச்சு. அப்புறம் எடப்பாடி வேணாம் அதிமுக வேணாம், உங்கள் இஷ்டத்துக்கு சரி ரைட்டு, உங்கள் விருப்பம், அது நடைமுறையில் நடக்காதுன்னு. ஓபிஎஸ் என்னென்ன வாய்ப்பு கொடுக்கணுமோ கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் அவரே தான் கெடுத்துக்கிட்டார். கடைசியாக அந்த பொதுக்குழுக்கு முன்னாடி கூட அவருக்கு ஒரு ஆஃபரு, செகண்ட் பிளேஸு, பொருளாளர், மற்ற விஷயங்கள்னு போய் CV சண்முகம்லேருந்து எல்லாரும் போய் பேசுகிறாங்க. அவர் முதல்ல பேச்சுவார்த்தையே வராமல் காக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இது இப்படி தான் நடக்குது. அப்போ யதார்த்தம் என்னன்னு அவருக்கு தெரியல. ரெண்டாவது, பாஜகவுடைய கைப்பாவையாக அவர் செயல்பட்டார்னு குருமூர்த்தியே சொல்லிட்டாரு. அது இந்த மாதிரி செயல்படுறவங்கள ஒதுக்கிட்டு ஒரு கட்சி போகுதுன்னா அது எல்லா கட்சியிலையும் இந்த நிலைமை இருக்கும். ஆனால் இந்த கட்சியில் மட்டும்தான் அது இருக்குது. என்றைக்கு வேணாலும் உடையும். ஓபிஎஸ் எடுத்துக்குவார், அது எடுத்துக்குவார்னு திரும்ப திரும்ப பேசுறது. இன்றைக்கி gokula indira கட்சி உள்கூட்டத்தில் பேசியிருக்காங்க, அமைச்சராக என்னை மதிக்கலை அப்படின்றது சாதாரண விஷயம். இது எல்லா கட்சியிலும் நடக்கும். நடக்கலையா? மற்ற கட்சியில் பேசலையா? அப்போது இதே கொண்டு வந்து இதே ஒரு உள்கட்சி பிரச்சனை மாதிரி மாற்றுறாங்க. உள்கட்சி பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கும், சரி பண்ணிக்குவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்க வந்து இவருக்கு Sasikala ஆலோசனைப்படி செய்கிறார், அதனால் இவரை ஒதுக்குறாங்க, இந்த மாதிரின்னு இன்றைக்கே ரெண்டு விஷயத்தை எடுத்து போடுறாங்க. இது போட்டு திருப்திப்பட்டு போக வேண்டியதான், அது ஒரு மேட்டர் இல்லை. அப்படியே Sengottaiyan போனாலும் ஒன்றும் பெரிய ஓபிஎஸ் போனார், அந்த மாதிரி Sengottaiyan போனான்ற மாதிரி தான் ஆகுமே தவிர அவர் அந்த மாதிரி போகக்கூடிய ஆளும் கிடையாது. அதனால் இது வந்து திட்டமிட்டு நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பெரிய லாபிஸ்ட் இருக்கார்கள், பெரிய அளவில் அவங்கள்ட்ட பவர் இருக்குது, பெரிய அளவில் அவங்களுக்கான அந்த மீடியாக்கள் மற்றது எல்லாமே இருக்குது. அவங்க தான் கருத்தை உருவாக்குவாங்க. இந்த சைடு எது நடந்தாலும் அது வந்து பெருசாக வராது, சமூக வலைதளங்களில் மட்டும் வரும். அதை தாண்டி அதை ஒரு கேரி ஆன் பண்ணுறதுக்கு பத்திரிகைகளை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பண்ணாது. பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறதெல்லாம் இங்கேயே தான் காமிப்பாங்க. இப்போ விஜய் வந்து மாவட்ட செயலாளர் மேலே அதிருப்தி, விஜய் குழு அமைத்திருக்கிறார், எங்கே நான் அதை அறிவிச்சாங்களா? இந்த மாதிரி ஏசியங்கள் போட்டுட்டு இருக்குது. நேற்று ஒன்று போட்டாங்கல்ல அந்த மாதிரி. அதனால் இவங்க கையில் இது இருக்குன்றதுனால அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இதுக்கு வந்து Thirumavalavan உடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, பாஜக அதிமுக விழுங்க பார்க்கிறது. நடந்தது அதிமுகக்குள்ள நடந்த சண்டை. Sengottaiyan அதிமுகவுக்கு எதிராக பேசியிருக்காரு. Sasikala ன்னு சொன்னால் கூட ஒரு லாஜிக் இருக்குது. Sengottaiyan பாஜக சொல்லி செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு டோனில் கோகுல இந்திராவும் ஸ்டேட்மெண்ட் ரெண்டுத்தையும் வச்சு பாஜக விழுங்க பார்க்கிறது அப்படின்னு சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
Thirumavalavan அது மட்டுமா சொன்னார், சீமானியன் தான் பேசியிருக்காரு. இப்போ அவங்க வந்து seeman ஆதரவாளர்கள்லாம் Thirumavalavan ஐ கண்டிக்கிறதுக்கு இறங்கிட்டாங்க.
அதனால் அவர் வந்து என்னென்னா ஸ்போக்ஸ் பர்சன் முன்ன ஆளூர் ஷானவாஸ் இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்க. இவரும் அடிக்கடி அதிமுக திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக மாறிடுவார். என்ன நரேட்டிவ்னா இதுதான், பாஜக கூட எப்போ வேணாலும் போயிடுவீங்க, உங்களை மிரட்டி அவங்க உங்க கீழே கொண்டு வந்துடுவாங்க. இப்படியே ஒரு நரேட்டிவ். இந்த நரேட்டிவ் என்னென்னா, ஒருவேளை தவெக சேரணும்னு நினச்சா கூட இவங்க எப்போ வேணாலும் பாஜக இவங்களை மிரட்டி கையில் எடுத்துச்சுன்னா நம்ம நடுத்தரில் நிற்கணும். இங்கேருந்து congress இப்போ யோசிக்குது வச்சுக்கோங்க, நம்ம சேர்றோம், திடீர்னு பாஜக அவங்கள மிரட்டி அதிமுக பாஜக உறவுன்னு போயிட்டால் நம்ம வந்து திமுகவும் போகாமல் எங்கேயும் போவோம், நடுத்தர் நிற்போம். இதே மாதிரி இடதுசாரிகள் மற்ற இந்த ஒரு பயத்தை உருவாக்குறதுக்கு தான் போகாத போகாத அப்படின்றது தான் இந்த மாதிரி Thirumavalavan போன்றவர்களை வைத்து பேச வைப்பது. இது எல்லாமே ஒரு இதுதான், செட்டப் தான்.
இன்னொன்று, seeman மறுபடியும் அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பெரியாரை தொடமாட்டார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த தேர்தலுக்காக மட்டும்தான் அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினார், தொடமாட்டார் அப்படிங்கும்போது இன்றைக்கி திருச்சியில் ஏர்போர்ட்டில் அவர்கிட்ட மைக்கு போட்டிருக்காங்க. பிரபாகரன் ஏற்றுக்கிட்டார், எல்லாம் ஏற்றுக்கிட்டாருங்கும்போது உலகமே ஏற்றுக்கிட்டாலும் சரி, உலகத்தில் யார் ஏற்றுக்கிட்டாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை, என் கூட இருக்கிறவங்க யாருக்காவது periyar வேணும்னா தயவு செஞ்சு போயிருங்க, நான் வந்து யாரும் நிறுத்த மாட்டேன், போயிட்டே இருங்க அப்படிங்கிற இடத்துக்கு மறுபடியும் வந்துட்டார்.
நான் வந்து மேதகு பிரபாகரனை என் தலைவனாக ஏற்றுக்கொண்டேன் தான் பேசுகிறார். அவர் தான் என்னுடைய வழிகாட்டி இந்த மாதிரிலாம். ஆனால் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது என்ன காரணம்னா, பல விவாதங்கள் பல இது வந்து பிரபாகரன் பெரியாரை ஏற்றுக்கொண்டான்றத இதாகுது. அப்போ இவருக்கு அந்த தடுமாற்றம். நான் தான் ஏற்கனவே சொன்னல, அவர் புலிவாலை பிடிச்சிட்டாரு, கௌரவமாக அதை விட்டு போய் நகரலாம். ஆனால் இவர் விட்டால் எங்கே அடிச்சிருமோன்னு இவர் விடாமல் சுற்றிக்கிட்டு இருக்கார். ரெண்டாவது, பிடிக்காதவர்கள் போகலாம்னா அவர் வந்து என்ன சொன்னாலும் அதுதான் சாசனம், அதுவே வேத வாக்கு, அதுவே இதுன்ற மாதிரி பண்ணுறதுன்றது ஜனநாயக தன்மை இல்லை. நீங்கள் ஒரு கட்சியுடைய கொள்கையோ மற்ற விஷயம், இப்போ பெரியார் எதிர்க்கிறது மற்றதுன்னு மற்றொரு கருத்தை கேட்கணும், அந்த இதுவும் இல்லை. அப்போது நான் வந்து உலகமே எதிர்த்தாலும் பெரியாரை நான் ஏற்றுக்கொண்டாலும் நான் பெரியாரை எதிர்ப்பேன்றது அவருடைய, அதாவது திருப்பி திருப்பி அதை பேசி பேசி எவ்வளோ வெறுப்புடைய உச்சக்கட்டத்தில் போய் நிற்கிறாருன்றதுல அவருடைய பேச்சு வருது. ரெண்டாவது, ஏற்றுக்காதவங்க வெளியில் போங்கன்னா அப்போ இவ்வளோ நாள் அவங்களுடைய உழைப்பு தியாகம்லாம் என்ன? நீங்கள் இன்றைக்கி நாளைக்கே பெரியாரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அப்போ வெளியே போனவங்களுடைய நிலைமை என்ன? அப்போ நீங்கள் நினச்சா பேசுவீங்க, நினச்சா மாற்றிக்கிங்கன்னா, நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தீங்களா ஒரு காலத்தில்? அப்போ நீங்கள் ஏன் அந்த நினைவு 49ஆம் நினைவு தினம் கொண்டாடின அந்த இதெல்லாம் பூ போட்டது எல்லாமே படமாக சமூக வலைதளங்களில் கூகுளில் எல்லாத்துலேயுமே இருக்குது,
73 வரைக்கும் நினைவு ஏற்றுக்கணும். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கார்டு போடும்போது கூட அந்த ஃபோட்டோ தான் போடுறாங்க.
ஃபோட்டோவை தான் போடுறாங்க. அப்போது நீங்கள் ஏன் அந்த இது? அப்போது நீங்கள் என்ன கதை, நீங்கள் ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க, அந்த வார்த்தையில் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு இல்லை. இது வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்றதுல சிக்கலை ஏற்படுத்தும். இது என்ன ஆகும்னா தொண்டர்கள் சோர்வடைவார்கள். இன்றைக்கி இது பேசுகிறாரு, நாளைக்கு மேதகு பிரபாகரனே ஏற்றுக்கிட்டாலும்னா என்ன அர்த்தம்? அவர்லாம் ஏற்றுட்டா கூட எனக்கு தேவையில்லை, அதெல்லாம் நான் தான் அப்படி தானே அதோடைய எண்ணம். அப்போ அந்த இடத்துல வந்து தன்னை சார்ந்து மட்டுமே, தான் நினைப்பது மட்டுமே கட்சி செயல்படுத்தணும்னா அங்கே தான் ஜனநாயக தன்மையற்ற ஒரு இது நகரும். அது நகரும் பொழுது சிக்கலாகும். வைகோ அதை தான் அனுபவிச்சார். நான் நினைக்கிறது தான், நான் பண்ணுறது தான் எடுத்தார். முதலாளித்துவ கட்சிகளில் இது இருக்கும், ஆனால் ஓரளவுக்கு ஜனநாயகத்தை கடைப்பிடிப்பாங்க. அது இப்போ Jayalalitha ஏதாவது சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அடி வாங்கணுன்னா டக்குன்னு அதில் பேக் அடிச்சிருவாங்க. ஏன்னா இது வந்து சிக்கல் அப்படின்னு சில பேர் சொல்கிறத கேட்பாங்க. Mgr எனக்கு என்னென்னு பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அடி வாங்கணுன்னா பேக் அடிச்சிருக்காரு.
இல்லை, Mgr Jayalalithaலாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது ஏதோ ஒரு திட்டத்தை ஏதோ ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு தேர்தலில் அது தோல்வியாச்சுன்னா டக்குன்னு அதை பேக் ஃபயர்.
ஆட்சியில் இருக்கும்போது இப்போ கிரிமி லேயர் கொண்டு வந்தார், டக்குன்னு எதிர்ப்பானோன்னா அதை பேக் அடித்தார். பல விஷயங்கள் அவர் அந்த மாதிரி போயிட்டு பேக் அடிச்சிருக்காரு. மது விலக்கு அமுல்படுத்தி தருவேன் தீருவேன், உயிரே போனாலும் ஆட்சியே போனாலும் சொன்னார். ஆனால் 80ல் அவர் இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு மற்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை வரும்பொழுது ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு டக்குன்னு அவர் சாராய கடையை திறந்தார். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நடப்பாங்க, மாறுவாங்க. கொள்கைகளும் அப்படி தான், கட்சி கொள்கைகளும். ஆனால் இவர் எடுத்துக்கங்க, இடதுசாரிகள் congress, இடதுசாரிகளுடைய மெயின் அஜெண்டாவே congress எதிர்ப்பு, congress உடைய மெயின் அஜெண்டா இடதுசாரிகள் எதிர்ப்பு. ஆனால் இவங்களோட பெரிய ஆள் Bjp வந்தோடனே ரெண்டு பேரும் கை கோர்த்து Bjp எதிர்க்க வேண்டிய நிலமெல்லாம் இருக்குது. அதனால் கொள்கைகள் எல்லா காலத்துலேயும் உறுதியானது கிடையாது. அப்போ நீங்கள் வந்துட்டு இவர் எதிர்க்கிறதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா சில பேச்சுகளை இவர் சுட்டி காமிக்கிறார். அதை தாண்டி வேறு என்ன இருக்குது?
இல்லை, அந்த பேச்சுக்கள் அப்படிங்கிறத தாண்டி இப்போ மறுபடியும் அதை கையில் எடுத்துருக்கிறது காரணம், ஒருவேளை ஈரோடு கிழக்கில் வந்து அதிகரித்த அந்த வாக்குகள் பெரியாரை விமர்சித்ததுனால எங்களுக்கு இந்த வாக்குகள் வந்துச்சு அப்படின்னு கூட இருக்க ஆட்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு வகையான வெற்றுவாதங்க. ஈரோடு கிழக்கில் இவங்க 11,000 சில்லறை வாங்கினாங்க. இடைத்தேர்தலில் அதில் ஒரு 500 ஓட்டு குறைஞ்சது, 10,700 சில்லறை ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை தேர்தலுக்கு முன்னாடியே எல்லாரும் சொல்லியாச்சு வாக்குகள் கூடும். ஏன்னா அதிமுக நிற்கல, பாஜக நிற்கல, இயற்கையாகவே கொஞ்சம் பேர் ஒரு 7-8% வாக்களிக்கலை. மீதி ஆட்கள் வாக்களிக்கிறவங்களையும் சில பேர் வந்து ஆதாயத்தோடு இது பண்ணி அந்த நேரத்துக்கு வாக்களிக்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேர் சரி போடவே கூடாது, இவர் ஒரு ஆள் தான் இருக்கார், இவரை போட்டுடலான்னு போடுவாங்க. சில பேர் சுயேட்சைகள் போட்டிருப்பாங்க. அப்போ இவர்களுக்கு போட்ட வாக்குகள்ன்றது பெரியாரை எதிர்த்ததுனால தான் அப்படின்னா, அப்போ அந்த அளவுக்கு periyar வந்து வாக்கு அரசியலுக்கு பயன்படுறாரான்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. periyar வாக்கு அரசியல் பயன்படுறாருன்னா periyar படத்தை தூக்கிட்டு தான் சுற்றுவாங்க திமுகவும் அதிமுகவும். அதனால் அது கிடையாது.
இந்த தேர்தலில் periyar இயக்கங்கள் பெருசாக வாக்கு வாங்கலையே.
அவங்க சுயேட்சையெல்லாம் போட்டு ஒன்றும் வாக்குலாம் வாங்கலை.
இல்லை, சீமானுடைய பார்வை அப்படி இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இருக்குது. ரெண்டாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னுடைய எண்ணம் என்னென்னா, அவர் விஜய் போன்றவர்கள் வர்றதுனால அந்த இளைஞர்களுடைய அந்த வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கான வேலையை வலதுசாரி வாக்குகளையும் சேர்த்து தக்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுறாரோ அப்படின்னு. ஆனால் வலதுசாரி கட்சிகளை இவர் அங்கே ட்ரை பண்ணும் பொழுது அண்ணாமலை இவர் அடிக்கிறார். என்ன சொல்கிறாரு? periyar வந்து வாக்கு வங்கிக்கான தலைவர் கிடையாது, ஆதரவோ எதிர்ப்போ அதெல்லாம் கிடையாது. பெரியாரை வைத்து எதிர்ப்பதன் மூலியம் வாக்குகளை கவரலான்னு அவர் நினைக்கிறது வந்து அண்ணன் தப்பு கணக்கு போடுறாரு.
இல்லை, அந்த இடத்துல தான் சந்தேகமே வருது. என்ன அப்படின்னா, இப்போது திமுக அதிமுக அப்படிங்கிறது திராவிட கட்சிகள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு மதிமுக தேமுதிக வரைக்கும் வந்துச்சு. தேமுதிகவுக்கு பிறகு யாரும் திராவிடங்கிற பேர் கொண்டல. விஜய் கூட வந்து கட்சியில் பேரை கேட்டியும் இன்னைக்கு periyar திராவிடம் அப்படிங்கிறத தூக்கி பிடிக்கிறார். அப்படிங்கும்போது இந்த பக்கம் ஒரு பக்கம் ஆப்போசிட்ல எல்லாம் செட் ஆகிட்டாங்க. ரைட் சைடில் ரைட் விங் சைடு வலதுசாரி அரசியல் பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை. வலதுசாரி ஆட்களுக்கு periyar எதிர்ப்பு தீவிரமாக இருக்குது. பாஜகவே அதில் வந்து தமிழிசைக்கு பிறகு வந்து அதில் ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சு. அண்ணாமலை கூட வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் பேக் அடிக்கும் போது நம்ம அதை பேசிட்டோம்னா அங்கே இருக்க பாஜக வாக்குகள்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா 8 வந்து இன்க்ரீஸ் பண்ணி காமிக்க முடியும், அந்த வலதுசாரியை நம்ம மாறிக்கலாம், Bjp யை டம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரா?
எச் ராஜா மாதிரி ஆயிடுவார், வேற ஒன்றும் இல்லை பெருசாக.
எச் ராஜாவை பேரறிஞர்னு சொல்கிற வரைக்கும் வந்துட்டார்ல, பைத்தியம் எச் ராஜான்னு சொன்ன ஒரு இப்போ பேரறிஞர் எச் ராஜான்னு சொல்கிறாரு.
என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை ஏன் ஜெயிச்சார், மற்ற தலைவர்கள் ஏன் ஜெயிக்கலன்னு நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டு மண்ணை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய அரசியல் மதவாத அரசியலை கையில் எடுத்தால் ஒன்றும் தேராது. பெரியாரை பெருசாக நீங்கள் திட்டிக்கிட்டுலாம் பண்ணிங்கன்னா ஒன்றும் நடக்காதுன்றதுக்கு எச் ராஜாலேருந்து பலரை நம்ம உதாரணம் சொல்லலாம். அண்ணாமலை வந்த பொழுது காமராஜர், periyar இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய முக்கியமான தலைவர்கள்ன்றதை அண்ணாமலை ஏற்றுக்கிட்டார்.
இன்னும் சொல்ல போனால் கலைஞர் கருணாநிதினு சொல்லிட்டு கருணாநிதினு பேர் சொன்னாலே என் வாயிலிருந்து வரக்கூடாது அந்த வார்த்தை அப்படின்லாம் பேசினார் ஆரம்ப காலகட்டத்தில்.
சமீபத்தில் புரட்சி தலைவி அம்மான்னு கூட சொன்னார். இது ஒரு நல்ல விஷயம்னு நான் பார்க்குறேன். இன்னொன்று, மதவாத அரசியலை அண்ணாமலை 98% கையில் எடுக்கலை. 1-2 இடத்துல தடுமாறி இருக்கார். இந்த திருப்பரங்குன்றம் மேட்டரில் கூட அண்ணாமலையுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எச் ராஜாக்கு அவருக்குமே வித்தியாசம் இருக்கும். இதுதான் அண்ணாமலை. அப்போ இந்த ஸ்டைலு இங்கே பாஜகவை வளர்க்க உதவும். அப்போது இதுதான் வளர்த்துது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 11%ஓ 8 இடங்களோ இங்கே நம்ம அண்ணாமலை வேறு இடத்துல விமர்சிக்கிறோம். நீங்கள் வந்து திமுக வீழ்த்துறது தான் முதல் லட்சியன்றதுலேருந்து தவறுறீங்கன்றதை விமர்சிக்கிறோம். ஆனால் மற்ற பாஜகவுடைய விட அண்ணாமலையுடைய வே ஆஃப் ஸ்டைல் வந்து வேறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அண்ணாமலையே இந்த மாதிரி ஸ்டைலை கையில் எடுக்கும்போது நீங்கள் எல்லோராலும் பாராட்டப்பட்டவர், பல விஷயங்களை நுணுக்கமாக தொடக்கூடியவர், இப்போ போய் திடீர்னு ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அதை கையில் எடுத்து இவர்கள் ட்ரெண்ட் ஆகும் பொழுது மீண்டும் மீண்டும் அதுக்குள்ளே சிக்கிக்கிட்டு ப்ரொவோக் ஆகி நீங்களும் இது பண்ணது இல்லாமல் தம்பிகளையும் அந்த விஷயத்தில் பண்ணி இன்றைக்கி பிரபாகரனே சொன்னாலும் நான் எதிர்ப்பேன், உலகமே ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றதில் உள்ளே போய் நுணுக்கமாக பார்த்தா ஒன்றுமே இருக்காது, வெறுப்புன்றதை தவிர.
இந்த பாயிண்ட் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை பேச ஆரம்பிக்கும் பொழுது வந்து விஜய் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கொஸ்டினை கேட்குறாங்க. விஜய் வந்து periyar தூக்கி பிடிக்கிறார் அப்படிங்கும்போது தான் அந்த பெரியாரை நான் டிஃபேம் பண்ணுறேன்னு இந்த மாதிரி வந்து விமர்சனம் பண்ணுறேன்னு அந்த வார்த்தைகளை ஆரம்பிக்கிறார். ஸோ இங்கே வந்து விஜய் கிட்ட ஒரு பர்சனலாக கொஞ்சம் ஹர்ட் ஆகிட்டாரு. ஏன்னா தவெக மாநாட்டுக்கு பிறகு வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து விஜய்க்கு எதிராக இருக்குது. அதில் தன்னுடைய ஏமாற்றத்தை வந்து இது பண்ணுறதுக்காக ஆரம்பித்தோம், அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு கண்டினியூ பண்ண நினைக்கிறாரா?
நான் முதல்ல சொன்னேன்ல, அவர் சாதாரணமாக சொன்ன வார்த்தை அதை அந்த நேரத்துக்கு திமுகவுடைய அந்த ஐடி விங்கு மற்றவர்கள் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய இது வந்து டைவர்ட் மடைமாற்றுற வேலை.
அப்போ திரும்ப திரும்ப அவரை ப்ரொவோக் பண்ண விதமாக கேள்விகள் வைக்கப்படுகிறது. இவரும் அதுக்கு டிஃபெண்ட் பண்ணுற விதமாக பெரியாரை பற்றி இன்னும் பேச ஆரம்பிக்கிறார். இவர் தம்பிகள் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. சில இதெல்லாம் எடுத்து போட ஆரம்பிக்கிறாங்க. விவாதம் இதை நோக்கி திரும்புகிறது. மேலும் இவரை ப்ரொவோக் பண்ணுறதுக்கு திருமுருகன் காந்தி தலைமையில் அந்த டீம் வந்து அவர் வீடு முற்றுகை, அவரை தனிப்பட்ட முறையில் தாக்கி கொள்வது, இதெல்லாம் நடக்குது. இந்த நேரத்தில் தான் அவர் பிரச்சாரத்துக்கு போகிறாரு. அங்கேயும்
நடுவில் வந்து அந்த ஃபோட்டோ அந்த இஷ்யூ நடுவில் கொஞ்சம்
இதே மேட்டரை அங்கேயும் பேசுகிறாரு. இதை ஒட்டி ஒரு கருத்து என்ன உருவாக்குறாங்கன்னா, இவர் பெரியாரை பேசுவதும் இவங்க நம்புகிறாங்க, பெரியாரை பேசுவதன் மூலம் seeman வளர்ச்சி அடைகிறார், யாரும் இவ்வளோ துணிச்சலாக பேசியதில்லைன்னு. பெரியாரை பேசுறது இங்கே மேட்டர் கிடையாது. தமிழ்நாடு அரசியலை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு அரசியலில் periyar ஒரு ஐகானிக் லீடராக இருக்கார். இவங்க என்ன சொல்கிறீங்க, பெரியாரை மட்டும்தான் காமிக்கிறாங்கன்னு. பெரியாரை மட்டும்தான் காமிச்சா ஓட்டுனா அதை மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. பாரதியாரை காமிச்சா ஓட்டுனா பாரதியாரை தூக்கி பிடிச்சி நிற்பாங்க. பாரதியார் ஒரு சிறுபான்மை பிரிவுடைய தலைவர் மாதிரி ஆகிட்டாங்க பாரதியார். சிதம்பரம் பிள்ளையை வந்து அங்கே கொண்டு போய் பண்ணுறதுனா மட்டும் வேலைக்கு ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி. அப்போ periyar தமிழகம் முழுவதும்கான தலைவர். திமுக இயல்பாகவே திகாலேருந்து வந்தனால இவங்க பெரியாரை பிடிக்கிறாங்க. அதிமுக கூட அந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கல.
இல்லை, ஆனால் இந்த இஷ்யூவில் வந்து அதிமுக தூக்கி பிடிக்கிறாங்க.
இப்போ சமீபமாக இந்த 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வகையான 25-30 வயதுக்குட்பட்ட புது புரட்சியாளர்கள் கிளம்பி, அதுலேயும் இவர்களுக்கு பேசுவதற்கே ஆள் இல்லை திமுகலலாம். அப்போ திகாலேருந்து மற்ற அந்த சிந்தனை சார்ந்தவர்களை வாடகைக்கு எடுக்கும் பொழுது அவர்கள் பெரியாரின் பேரன்கள், திராவிடியன் ஸ்டாக்கு இப்படிலாம் பண்ணுறது, அந்த அறிக்கைகள் மற்றதெல்லாம் வரும்பொழுது பெரியாரை வைத்து இவர்கள் ஒரு அரசியலை பண்ணுகிறாங்க. இது எதற்கு இவர்களுக்கு பயன்படுதுன்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு இந்த இதை பண்ணும்பொழுது சிறுபான்மை மக்கள்லேருந்து பலரும் இந்த பக்கம் நகர்றதுக்கான அரசியல்னு அவங்க பார்த்து பண்ணுறாங்க. மற்றபடி periyar மேலாம் ஒன்றும் பெரிய பட்டுலாம் கிடையாது. அப்படிலாம் பார்த்தா எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லலாம். நேற்று கூட யாரோ ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இயேசு பெருவிழா நடத்துவீங்களா, முருகனுக்கான இது நடத்துகிறீங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர்.
ஈரோடு வெற்றி பெரியாருக்கு கிடைத்த வெற்றிக்கும் போது கையில் எலுமிச்சம்பழம் வச்சிருந்தாரு, அது என்ன கணக்குன்னு கேட்டாங்க.
அது இல்லை, இவங்க கவர்மெண்ட்டு நடத்துகிற விழா இருக்குல்ல, இப்போ முருகன் பெருவிழா நடத்துகிறீங்க, மற்ற 2 மதங்கள் இருக்குல்ல, அதையும் கவர்மெண்ட் எடுத்து கையில் எடுத்து பண்ணுமா அப்படின்ற கேள்வி இயல்பாக வைக்கப்படுது. அப்போ இவர்கள் வந்து ஒரு அந்த அந்த என்ன சொல்கிறது, சமாதானப்படுத்துகிற போக்கில் போகிறாங்க அப்படின்றது பலருடைய விமர்சனமாக இருக்குது. அதில் தீகாக்காரங்களை கேட்டால் ஏதாவது ஒரு கூடாரத்தில் தலையை போய் விட்டுக்குவாங்க, பேச மாட்டாங்க. அதுக்கு மௌனமாகி எனக்கு காதே கேட்கலப்பான்ட்டு போயிடுவாங்க. அதனால் அது ரவிக்குமார் போன்றவர்கள் தான் லைட்டாக கண்டிப்பாங்க. அதனால் இந்த மாதிரி கருத்தியல் வந்து தமிழ்நாட்டில் வாக்கு அரசியலில் இது வந்து பெரிய ஃபேக்டராக நிற்கும் பொழுது கொஞ்சம் செக்ஷன் மட்டும் வலதுசாரி அரசியல் நிற்கிது. அந்த வலதுசாரி அரசியலையும் நீங்கள் வாக்கு அரசியலாக மாற்றணும்னா அண்ணாமலை போன்றவர்களுடைய அந்த வே தான் கரெக்டு அப்படின்னு நான் சொன்ன மாதிரி அதான் கரெக்டு. ஆனால் எச் ராஜா போன்றவர்கள் அவர்கள் இயல்பாகவே அந்த சங்க அந்த இதுலேருந்து வந்ததுனால அவங்க periyar எதிர்ப்பை தமிழ்நாட்டுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி பேசாமல் பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன். இதுதான் விஷயம்.
இப்போ இவர் அதை போய் கையில் எடுக்கும் பொழுது இவர் கிட்டத்தட்ட ஒதுக்கி தள்ளப்படுவார். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இவர் எனக்கு என்ன மாற்றிக்குவார், இவர் கவலையே கிடையாது. periyar வழிகாட்டியெல்லாம் சொன்னார். நாளைக்கு என்ன பண்ணுவார்? வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துக்கிட்டு போவார். பெரியாரை நான் இது ஏற்றுக்கொள்கிறேன்னு கூட மாறுவார்.
சீமானுடைய நிலைப்பாடுகள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது, எதிர்காலத்தில் அவர் என்னவா மாறுறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.